மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட இயக்கத்தின் முன்னோடிகளான Sir P T. Thyagarayar, Doctor T M. Nair, C. Natesanar போன்ற முன்னோடிகளில் நம்முடைய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இனமான பேராசிரியர் முரசொலி மாறன் போன்ற தலைவர்கள் ஆகியோர் வழி நின்று தமிழினம் காக்கும் மாண்புமிகு மக்கள் முதல்வர் திராவிட நாயகர் தளபதியார் அவர்களை வணங்கி, மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் இளைய சூரியன் மாமன்னன் Udhayanidhi Stalin அவர்களை வாழ்த்தி, அவர்களை சிறுபான்மை நலன் தொடர்பான மானியத்தில் பங்கு கொண்டு பேசிய உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமைச்சரவையில் மூத்த அமைச்சர்களாக இருக்கின்ற அவை முன்னவர் அருமை அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் நேரு அவர்களுக்கும், வேலு அவர்களுக்கும், ஐ பெரியசாமி அவர்களுக்கும் மற்றும் சக அமைச்சர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதி காவலர் VP Singh அவர்களுக்கு சென்னையில் சிலை அமைத்து என்று அவரது பிறந்த நாளில் மரியாதை செலுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்து, மரியாதைக்குரிய VP Singh அவர்களது பிறந்த நாளில் சிறுபான்மையினர் நலன் குறித்து மானியத்தை இந்த பேரவையில் தாக்கல் செய்து பேசிய வாய்ப்பு கிடைத்த பெற்றதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் மற்றும் சீக்கியர்கள் என்று 5 வழியாக மதவழி சிறுபான்மையினரும் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, மராட்டி, சௌராஷ்டிரா மற்றும் உருது ஆகிய மொழிகளை பேசக்கூடிய 6 மொழி சிறுபான்மையரும் வசித்து வருகின்றார்கள். எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க செய்ய வேண்டும் என்று திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் சிறுபான்மையினர் உரிமைகளை அவர்களுக்கான வழிபாட்டு உரிமையும் தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்பதில் தளபதியார் அவர்கள் தலைமையிலான இந்த அரசு உறுதி பூண்டு உள்ளதற்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டு இருக்கின்றேன். சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்புக்கு அரணாக விளங்குகிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எண்ணறிந்த திட்டங்களை வழங்கி வருகிறார்கள். ஒன்றிய அரசால் நிறுத்தப்படுகின்ற அல்லது குறைக்கப்படுகின்ற திட்டங்கள் தமிழ்நாட்டில் தடையின்றி தொடரும் வகையில் மாநில அரசின் நிதியிலிருந்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கல்வி, சமூகம் மற்றும் பொருளாதார மேம்பாடுகளில் பெரும்பான்மையினருக்கு நிகராக சிறுபான்மை மக்களையும் மேம்படுத்திக் கொள்வதற்கான திட்டங்கள் இவ்வரசால் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. கிராமப்புற பெண்கள் குழந்தைகளின் கல்வியை ஊக்குவிக்கும் பொருட்டும் தொடக்க கல்வி அளவில் சிறுபான்மை பெண் குழந்தைகளின் இடைநிலை குறைக்கும் பொருட்டும் சிறுபான்மையின் கிராமப்புற பெண் கல்வி ஊக்குவிக்கும் வகையில் திட்டத்தின் கீழ் 22-23, 23-24 ஆகிய இரு நிதியாண்டுகளில் 76,663 மாணவியருக்கு 4,82,64,000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. கணவனால் கைவிடப்பட்டு ஆதரவற்ற நிலையில் வசிக்கின்ற அல்லது வயது முதிர்ந்து ஏழ்மை நிலையில் உள்ள மகளிர் பயனடைகின்ற வகையில் முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கங்களுக்கு அந்த சங்கங்களால் திரட்டப்பட்ட திறன் நிதிக்கு 2 மடங்காக 22-23 ஆண்டில் அரசின் இணை மானியமாக 7,35,30,833 ரூபாயும், கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு 5,12,21,924 ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளன. இதன் வாயிலாக 7,409 இஸ்லாமிய மகளிரும் 3,847 கிறிஸ்துவ மகளிரும் பயன்பெற்றுள்ளார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 23-24 ஆண்டில் அரசின் இணை மானியமாக 9,91,17,000 ரூபாய் கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு 4,37,63,000 ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளன. இதன் வாயிலாக 9,517 முஸ்லிம் மகளிரும் 3,345 கிறிஸ்துவ மகளிரும் பயன்பெற்றுள்ளனர். இந்நிலையில் இருந்து பகிர்ந்து கொடுக்கின்ற தொகை மகளிர் சிறு தொழில்கள் செய்து கொள்ள உதவுகின்றது. சிறுபான்மையின மகளிரின் பொருளாதார சுயசார்பு தன்மையை ஊக்குவிக்கும் பொருட்டும் தொழில் முனைவு திறனை வளர்க்கின்ற வகையிலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய சிறுபான்மையினர் வகுப்பை சார்ந்த மகளிருக்கு கடந்த ஆண்டு 1,40,68,000 ரூபாய் செலவில் மின் மோட்டாருடன் கூடிய 2,500 தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டன. இவ்வரசு உதவி பெற்று பதவி பெற்று ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து 6,000 தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இஸ்லாமிய பெருமக்கள் தங்கள் மார்க்க கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ள நிதி உதவி வழங்கும் பொருட்டு வழங்கப்படுகின்ற மானியம் 10 கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தகுதி வாய்ந்த புனித பயணிகளுக்கு இத்தொகை சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்டு வருகின்றது. நடப்பாண்டில் ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ள 5,801 புனித பயணிகளில் 5,728 பயணிகள் மானியம் பெற தகுதி வாய்ந்தவர்கள். இவர்களது வங்கி கணக்குகளில் மானியம் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. கிறிஸ்துவ மக்கள் ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ள 2,33,50,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆயினும் தற்போது இஸ்ரேல் பாலஸ்தீன இடையே நிலவி வருகின்ற இக்கட்டான சூழ்நிலையில் காரணமாக ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ள இயலாத நிலை நீடித்து வருகிறது. விரைவில் இப்பிரச்சனை முடிவுக்கு வரும் என்று நம்புகின்றோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உலமா மற்றும் பணியாளர்கள் நல வாரிய உறுப்பினர்கள் 10,513 நபர்களுக்கு கடந்த ஆண்டு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டுள்ளன. மிதிவண்டி பெறாமல் விடுபட்ட உலமாக்கள் மற்றும் பணியாளர்களுக்கும் அடையாள அட்டை பெறாமல் இருந்தவர்களுக்கும் நலவாரிய உறுப்பினர்களாக புதுப்பித்துக் கொள்பவர்களுக்கும் விரைவில் மிதிவண்டிகள் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உலமா மற்றும் பணியாளர் நல வாரிய உறுப்பினர்கள் பயன்பெறுகின்ற வகையில் ஸ்கூட்டி மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு 7 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தலா 25,000 வீதம் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் சீரிய முறையில் செயல்பட்டு வருவதை போல கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நலவாரியத்தை மேலாண் பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி விஜயசீலா சந்திரன் அவர்களையும் தலைவராக கொண்டு உருவாக்கப்பட்டு வாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கு முதல் கட்டமாக 75 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 100 ஆண்டுகளுக்கும் பழமையான தேவாலயங்களை பராமரிக்க 2023ஆம் ஆண்டில் நிதி வழங்கும் திட்டத்தின் கீழ் சென்னை வெஸ்லி தேவாலயம், திருநெல்வேலி கால்டுவெல் நினைவாக தேவாலயம், செங்கல்பட்டு மாவட்டம் ஆலந்தூர் புனித தோமையார் தேவாலயம் மற்றும் கன்னியாகுமரியில் உள்ள புனித சவேரியார் தேவாலயம் ஆகிய 4 தொன்மை வாய்ந்த தேவாலயங்களுக்கு ரூபாய் 6 கோடி ஒப்பளிக்கப்பட்டு முதல் தவணையாக 3 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் இந்த தேவாலயங்களுக்கு இரண்டாவது தவணையும் நிதி வழங்கப்படும். 23-24 நிதியாண்டில் மதுரை புனித ஜார்ஜ் தேவாலயத்துக்கு புதுப்பிப்பதற்காக 2 கோடி ரூபாய் அளிக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2024-25 நிதியாண்டில் இத்திட்டத்தின் கீழ் தேவாலயங்கள் பராமரிப்பதற்காக 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ தேவாலயங்களை பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்புகின்ற மானியம் வழங்குகின்ற திட்டத்தில் 15 ஆண்டுகளுக்கு உட்பட்டு, 20 ஆண்டுகளுக்கு உட்பட்டு மற்றும் 20 ஆண்டுகளுக்கும் பழமையான என்ற காலவரைக்குள் தகுதி வாய்ந்த தேவாலயங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த மானியம் ரூபாய் 2 லட்சம், 4 லட்சம் மற்றும் 6 லட்சம் என்ற தொகையினை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று இப்போது 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் என்று உயர்த்தி வழங்குவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்துள்ளார்கள். அதற்கும் துறை சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிறிஸ்தவர்களுக்கான கல்லறை தோட்டங்கள், இஸ்லாமியர்களுக்கான கபரஸ்தான் மற்றும் அடக்கஸ்தலங்கள் அமைப்பதற்காக நிலம் இல்லாத பகுதிகளில் தனியார் நிலத்தை வாங்குவதற்காக அரசின் பங்களிப்பு வழங்கும் பொருட்டு ரூபாய் 1 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2021-22 நிதியாண்டில் 15 தர்காக்கள் 1,11,00,000 ரூபாய் செலவிலும், 62 மசூதிகள் 4,89,00,000 ரூபாய் செலவிலும், ஆக மொத்தம் 6 கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. 22-23 நிதியாண்டில் ஒப்பளிக்கப்பட்ட தொகை 6 கோடி ரூபாயில் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் தர்காவுக்கு புனரமைக்க 2 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொகையினை 4 கோடி ரூபாய் தொன்மையான 7 தர்காக்களுக்கு வழங்க அரசு பரிசீலித்து வருகிறது. விரைவில் இந்த 7 தர்காக்களுக்கும் மராமத்து தொகை வழங்கப்பட உள்ளது. 22-24 நிதியாண்டில் 16 தர்காக்கள் 1,32,08,000 ரூபாய் செலவிலும், 118 மசூதிகள் 8,67,02,000 ரூபாய் செலவிலும், ஆக மொத்தம் 10 கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மற்றும் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி ஆகிய நாட்களில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் தனித்தனியே நடைபெற்ற கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய அறிஞர்களுடனான கலந்தாய்வில் தெரிவிக்கப்பட்ட கருத்துகளின் அடிப்படையில் தேவாலயங்கள், மசூதிகள் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களை கட்டுவதற்கு புனரமைப்பதற்கும் 7/3/2024 அன்று SOP வெளியிடப்பட்டுள்ளது. அந்த கட்டுமான பணிகள் செய்வதற்கு சட்டங்களை தளர்த்தி எளிதாக்கப்பட்டுள்ளதற்கு சமுதாய சார்பாக நேரடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்கின்ற செய்தியும் இதில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தற்போது கல்லறை தோட்டங்கள் மற்றும் அடக்க ஸ்தலங்கள் இல்லாத மாவட்ட தலைநகரங்களில் தேவைப்படும் நிலத்தை மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் மாநகராட்சி அல்லது நகராட்சி சார்பில் கல்லறை தோட்டங்கள் மற்றும் கபரஸ்தான்கள் அமைக்க நிலம் கையகப்படுத்தும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கபரஸ்தான்களுக்கும் சுற்றுச்சுவர் கட்டுதல், கல்லறை தோட்டங்களுக்கும் மற்றும் முக்கிய சாலைகளுடன் அவற்றை இணைக்கும் பாதைகளை சீரமைத்தல் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்துவதற்காக ரூபாய் 1 கோடி நிதியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அளித்துள்ளார்கள். மதவழி மற்றும் மொழிவாரி சிறுபான்மையினர் சமூகத்தினர் நடத்தி வருகின்ற கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மையினர் அந்தஸ்து சான்றிதழ் வழங்கும் நடைமுறையை எளிமையாக்கியதுடன் இணைய வழியிலே இவற்றிற்கான விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. இந்த சான்றிதழ்கள் காலம் குறிப்பிடாமல் நிரந்தர சான்றிதழாக வழங்குவதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையை பிறப்பித்துள்ளார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனவே இப்பேற்பட்ட சிறந்த பணிகளை இன்றைக்கு செய்து வருகின்ற சிறுபான்மை நல துறை சார்பாக நேர காலத்தை கருதி சுருக்கமாக உங்களுடைய வேண்டுகோளை வைத்து இதை நான் பதிவு செய்திருக்கிறேன். இம்மாமன்ற உறுப்பினர்கள் 17 பேர் சிறுபான்மை நலம் குறித்து இந்த மானியத்தில் 14 வெட்டு தீர்மானங்களை கொடுத்திருக்கிறீர்கள். எனது பதில் உரையில் நீங்கள் எழுப்பியுள்ள ஐயங்களுக்கு பதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். உறுப்பினர்கள் வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு மானியத்தை நிறைவேற்றி தர வேண்டுமாய் இங்கே பேரவைத் தலைவர்கள் வாயிலாக இந்த மாமன்ற உறுப்பினர்களை கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறுபான்மையினர் நலத்துறை சிறப்பாக செயல்பட சிறப்பான நமது பங்களிப்பை நல்கி வந்த திருமதி ரீட்டா ஹரியேஷ் தக்கர் IAS அவர்களுக்கும், துறையின் தற்போதைய செயலாளர் திரு விஜயராஜ் குமார் IAS அவர்களுக்கும், சிறுபான்மை நலத்துறையின் இயக்குனர் திருமதி ஆசியா மரியம் IAS அவர்களுக்கும், தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் தலைவர் திரு அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், வாரிய உறுப்பினர்களுக்கும், வக்ஃபு வாரியத்தின் முதன்மை செயல் அலுவலர் டாக்டர் தாரேஸ் அகமது IAS அவர்களுக்கும், தமிழ்நாடு மாநில ஹஜ் குழுவின் தலைவர் சட்டமன்ற பேரவை உறுப்பினர் திரு அப்துல் சமத் அவர்களுக்கும், ஹஜ் குழு உறுப்பினர்களுக்கும், ஹஜ் குழுவின் செயலாளர் திரு சித்திக் IAS அவர்களுக்கும், தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும், ஆணைய உறுப்பினர்களுக்கும், அரசு தலைமை செயலாளர் திரு சிவதாஸ் மீனா IAS அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் செயலாளர்கள் திரு முருகானந்தம் IAS அவர்களுக்கும், டாக்டர் உமாநாத் IAS அவர்களுக்கும், திரு சண்முகம் IAS, திருமதி அனு ஜார்ஜ் IAS, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தனி உதவியாளர் திரு தினேஷ் குமார் அவர்களுக்கும், உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள், கிறிஸ்துவ பணியாளர்கள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள் மற்றும் சிறுபான்மை நலத்துறையில் பணிபுரிந்து வருகின்ற அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் இந்த தருணத்தில் எனது நன்றி கலந்த வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த மாமன்றத்தில் தொடர்ந்து பேசுகின்ற வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த எல்லா வல்ல இறைவனுக்கும், என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும், என்னை தொடர்ந்து 1986 முதல் இதுவரையிலும் நான் நின்ற 7 தேர்தலில் தொடர்ந்து எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்கின்ற செஞ்சி தொகுதி மக்களுக்கும் விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கும், என்னை மாண்புமிகு அமைச்சர் என்ற நிலையை உயர்த்தி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இங்கே அறிவிப்புகளை வெளியிட படிக்க வாசிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அறிவிப்பு 1. சிறுபான்மையின மகளிருக்கு 2500 மின் மோட்டாருடன் கூடிய தையல் இயந்திரங்கள் 1,60,00,000 ரூபாயில் செலவில் வழங்கப்படும். அறிவிப்பு 2. உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய தொகை 1000 ரூபாயிலிருந்து 1200 ரூபாயாக உயர்த்தியும் மற்றும் மூக்கு கண்ணாடி உதவித்தொகை 500 ரூபாயிலிருந்து 750 ரூபாயாக உயர்த்தியும் வழங்கப்படும். கிறிஸ்தவ அறிவிப்பு 3. தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையினை உயர்த்தியும் மற்றும் உறுப்பினர்களின் குடும்பத்தை சார்ந்த 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்கு 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். அறிவிப்பு 4. உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம் மற்றும் கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசர்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தில் மூலம் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளை இணைய வழியில் செயல்படுத்திட தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை மூலம் தனி மென்பொருள் மூலமாகவும் மற்றும் வலைதளங்கள் மூலமாகவும் 25 லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும். கடலூர் 5. கடலூர் மாவட்டத்தில் செயல்படும் சிறுபான்மையினர் நல கல்லூரி மாணவியர் விடுதிக்கு 3,96,00,000 ரூபாய் செலவில் சொந்த கட்டடம் கட்டப்படும்.
அறிவிப்பு 6, புதுக்கோட்டை மாவட்டத்தில் 100 மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் ஒரு புதிய சிறுபான்மையினர் நல கல்லூரி மாணவர் விடுதி 56 லட்சம் ரூபாயில் செலவில் துவங்கப்படும். அறிவிப்பு 7, திருப்பூர், திருவள்ளூர், வேலூர், திண்டுக்கல், தஞ்சாவூர், செங்கல்பட்டு, மதுரை மற்றும் ஈரோடு ஆகிய 8 மாவட்டங்களில் கூடுதலாக தலா ஒரு முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் மற்றும் திருவள்ளூர் மற்றும் சிவகங்கை ஆகிய 2 மாவட்டங்களில் கூடுதலாக தலா ஒரு கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கம் 10 லட்சம் ரூபாய் செலவில் புதியதாக துவங்கப்படும். அறிவிப்பு 8, மக்கள் அதிகம் வரும் தொன்மையான 6 தர்காக்களில் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த ரூபாய் 5 கோடி ரூபாய் செலவில் அதை செயல்படுத்தப்படும். அதில் 1 ஹசரத் தமீம் அன்சாரி தர்கா, கோவளம், காஞ்சிபுரம் மாவட்டம். 2 ஹசரத் ஷேக் தாவூத் கமில் அவுலியா தர்கா, முத்துப்பேட்டை, திருவாரூர் மாவட்டம். 3 ஹஜரத் சையத் அலி பாத்திமா நாச்சியார் தர்கா, ஆத்தங்கரை பள்ளிவாசல், ராதாபுரம், திருநெல்வேலி மாவட்டம். 4 ஹஜரத் நூர் முகமது ஷா அவுலியா தர்கா, பண்ருட்டி, கடலூர் மாவட்டம். 5 ஹஜரத் ஹமீது அவுலியா தர்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். 6 ஹஜரத் உக்காஷா தர்கா, பரங்கிப்பேட்டை, கடலூர் மாவட்டம். 9 வக்கு சொத்துக்களை அளவை செய்வதற்காக 1 கோடி ரூபாய் இந்த ஆண்டும் சென்ற ஆண்டு 1 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிற முதலமைச்சருக்கு இதன் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 10 முதல் முறையாக ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் தகுதி வாய்ந்த ஹஜ் புனித பயனாளிகளுக்கு வருகிற ஆண்டில் ஒவ்வொருத்தருக்கும் தலா 25,000 ரூபாய் மானியமாக வழங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார்கள். அதற்கும் இந்த துறை சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டியும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நேரம் எனக்கு பேசுவதற்காக எந்த குறுக்கீடு இல்லாமல் வாய்ப்பளித்த பேரவைத் தலைவருக்கும் அதை கேட்ட மாண்புமிகு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அலுவலக பெருமக்களுக்கும் மேலும் ஒரு முறை நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். சிறுபான்மை நலத்துறை சார்பாக ஏதேனும் விடுபட்டிருந்தால் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அவர் அவர்கள் பகுதியில் இருக்கின்ற பள்ளிவாசல்கள், கபரஸ்தான்கள், தேவாலயங்கள் மற்றும் அனைத்து பணிகளுக்கும் தர்காக்கள் பணிகளுக்கு மராமத்து பணிக்காக தேவைகள் என்று சொன்னால் அதை நீங்கள் கொடுக்கின்ற விண்ணப்பத்தை ஆய்வு செய்து மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கூடுதலான நிதியை பெற்றுத் தருவதற்கு உங்களில் ஒருவனாக இருப்பேன் என்பதை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.